வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய நர்சரியில் பன்னீர் துளசின்ற செடியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதனுடைய கேரக்டர் என்ன, எப்படி வளர்க்கலாம் அப்படின்றத பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பிளான்ட்ஸ் வந்து ஆஃபரில் கொடுக்க போகிறோம். நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ட்ரேவில் இருக்குது, நல்லாவே குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா 10 பிளான்ட்ஸ் உங்களுக்கு 300 ருபீஸ் தான், ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கிடைக்க போகுது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய லீவ்ஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதனுடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் துளசின்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துல பன்னீர்னு சொல்லுவாங்க, இன்னொருத்தர் வந்து சிண்ட்ரலா, இங்கிலீஷில் வந்து இதனுடைய நேம் சிண்ட்ரலான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிளான்ட் வந்து விவசாயம் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க பாருங்கள், பிளான்ட்டுடைய சைஸ் இப்படி தான் இருக்கும். இப்படி இவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியரில் சென்ட் பண்ணுவோம், நீட்டாக பேக் பண்ணி. ஸோ இந்த ஆஃபர் இந்த வீக் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி இந்த பிளான்ட்ஸை வாங்கி பயன்பெறலாம். இந்த பிளான்ட்ஸில் என்ன மாதிரியான ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வாசனை அருமையாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொசு விரட்டியாகவே பயன்படுதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப மணமாக இருக்கும். இந்த செடி வந்து நம்மளுடைய தோட்டத்தில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான பூச்சிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி செடிகள் வேணும் அப்படின்றவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான பிளான்ஸை எப்போ அனுப்புவோம்னு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான தரமான செடிகள் வேணும் அப்படின்றவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ பல்காக வேணும்னாலும் சரி, ரீட்டைலாக வேணும்னாலும் நீங்கள் நம்மளுடைய நர்சரியை கான்டாக்ட் பண்ணலாங்க. ஸோ இந்த பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக வளரக்கூடிய ஒரு பிளான்ட்ஸ் தான். ஸோ நீங்கள் டெரஸ்லேயோ இல்லை தரையிலையோ நட்டு வச்சு வளர்க்க முடியும். ஸோ இப்போ நம்முடைய நர்சரி கார்டனில் இந்த பிளான்ட் ஸ்டாக் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் எங்களால் தர முடியும். இப்போதைக்கு 5000 பிளான்ட்ஸ் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதனால தான் இது காம்போவில் கொடுக்க போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து அதிகமாக கொடுத்து வாங்கியிருப்பாங்க. ஸோ இப்போ நிறையவே குவான்டிட்டி இருக்குது. அதனால் 10 பிளான்ட்ஸ் உங்களுக்கு 300 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கிடைக்க போகுது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கி பயன்பெறலாம்.